நம்ம இன்னும் இப்படியே உட்கார்ந்துட்டு ஏங்க நல்ல படம் எடுக்கலையா அப்படின்னாலும் கேள்வியே கேட்கப்படாது இனிமேல் யாரும். தயவு செஞ்சு ஒரு நல்ல படம் எடுக்க சொல்லி எந்த இயக்குனரையும் கட்டாயப்படுத்தாதீங்க. இரவில் பார்க்கக்கூடிய படங்களாக, ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களாக எடுத்தால் நம்ம தப்பிச்சுக்கலாம். கரெக்டா நான் சொல்றது? இதுக்கு யார் ஒரே ஒருத்தன் தான் கை தட்டுறான். நம்ம மனசுக்குள்ள இருக்கிறது வேற, வெளியே இருக்கிறது வேற, வெளியே பேசுறது வேற. நான் ஓப்பனா பேசுறேன். அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் அந்த காமெடி கூட நைட் காமெடின்றாங்க, என்ன டார்க் காமெடின்றாங்க, டார்க் ஆக்ஷன்ன்றாங்க, டார்க் லவ்ன்றாங்க. என்னங்கடா அது டார்க் லவ் டார்க், எனக்கு ஒன்றும் புரியல. நமது நாட்டுல வந்து எத்தனை கலாச்சாரங்கள் இருக்குது, எத்தனை அழகியல் உணர்வுகள் இருக்குது, எத்தனை காதல் உணர்வுகள் இருக்குது, எத்தனை ஊடல் உணர்வுகள் இருக்குது, எத்தனை அற்புதமான குடும்ப உணர்வுகள், பாச பிணைப்புகள் இருக்குது. இது எடுத்தா இன்னும் லட்சக்கணக்கில் படம் எடுக்க முடியுங்க, அருமையான படங்கள் எடுக்க முடியும். இது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒருத்தன் கஞ்சா கடத்துறான்றதுக்காக ஒரு பதினஞ்சு தலையை வெட்டுறது, இருபத்தஞ்சு பேர் தூக்கிட்டு வர்ற மாதிரி அந்த மாதிரி ஆயுதங்களையே நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அதிலிருந்து பாம்பை புஷ் பண்ணி வெளியே அனுப்புறது எங்கடா பார்த்துருக்கீங்க? நம்ம நம்ம இந்தியாவிலேயே இதெல்லாம் நம்ம பார்த்ததில்ல. இதுக்கு கை தட்டிட்டு பலாயிரம் கோடிக்கு வியாபாரம்ன்றான், ஆயிரம் கோடி கலெக்ஷன்ன்றாங்க. இன்னைக்கும் ஒரு பாசமலரை எடுக்க முடியுமா? ஒரு ஆயிரத்தில் ஒருவனை எடுக்க முடியுமா? நன்றாக சிந்தித்து பாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, இப்போ உதயம் தேட்டரில் ஆயிரத்தில் ஒருவன் ரிலீஸ் ஆகுது சார். ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, கூட்டம், டிக்கெட் கிடைக்கல, ரிக்ஷாக்காரனுக்கு டிக்கெட் கிடைக்கல. நாங்க யாரையும் புண்படுத்தாத படங்கள், யாரையும் கெடுக்காத, எந்த உணர்வையும் வந்து கொச்சைப்படுத்தாத படங்கள், ஒரு தவறான சிந்தனைகளை விதைக்காத பட படங்கள், இந்த மாதிரி தானே எம்ஜிஆர், சிவாஜி எல்லாருமே பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு சிறந்த திரைப்படங்களை நாம் மீண்டும் தர முயற்சிக்க வேண்டும். அந்த முயற்சியை முன்னெடுக்கும் விதமாக தம்பி சொன்னாரே, விஜய் சார், அஜித் சார், இவங்கெல்லாம் முன் முன் வர வேண்டும். எத்தனை விஷயங்கள் இருக்குங்க ஒரு வாழ்வியல் சமாச்சாரம்னு எடுத்துக்கிட்டா எத்தனை அழகான கதைகளை நாம் எடுக்க முடியும் தெரியுமா? அப்பதான் ஒரு மிதமான ஒரு அன்பான ஒரு சொசைட்டி அப்படியே நம்ம தக்க வச்சுக்க முடியும். இல்லைன்னா வெளியே போனா கார் ஓட்டுனா இங்கே எவனாச்சும் மெதுவாக போனா அவனை இடிச்சிட்டு போகணும்னு தான் தோணுது. டிரைவிங் சீட்ல உட்கார்ந்தா என் நானே வக்கரமாயிடுறேன். இதுக்கு என்னன்னா நம்ம இருக்கிற திரைப்படங்கள் தான் காரணம். வக்கர புத்திகளை எல்லாம் தூண்டி விடுற மாதிரி.
பெரிய பெரிய ஹீரோக்களை அந்த தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தலையை வெட்டுறான், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் பாடி உழுகுது. எப்படா பாடி உழும் பாடி உழும்னு பார்த்துட்டே இருப்பான். பேரரசுக்கு ஏதோ ஒரு டைலாக் வச்சுட்டான்ட்டு கட் பண்ண சொல்லிட்டாங்க. இங்க தலையை கட் பண்ண உடனே அவங்க எதுவுமே சொல்லல, அவங்க கட்டுக்கே கட்டு இல்லையா அரசு? சி இதுதான் ஆளுக்கு தகுந்த மாதிரி கத்திரிக்கோலை பயன்படுத்தக்கூடாது. நான் சொல்றது என்னன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சின்ன கவுண்டர் படத்துலயே கட்டு கொடுத்தாங்க, அதுல என்னங்க இருக்கு சொல்லுங்க. அது அடிச்ச உடனே வாயிலிருந்து ரத்தம் வந்துருச்சான், பீச்சி அடிச்சுதான். அதை கட் பண்ண, டேய் தலையை வெட்டி ரொம்ப நேரம் பீச்சி. ஸோ தரமான படங்களை எடுக்க முன்வாருங்கள்.
வெளியே போன உடனே நான் படத்தை பற்றி என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது, எனக்கு படம் வாய்ப்பு கிடச்சிருச்சு, விஜய் சார் கொடுத்த வாய்ப்பு. இந்த படம் அவருக்கு ஆடியன்ஸுக்கு அப்படியே முதல்ல இவருக்கு நிறைவாக இருக்குங்கிற எனக்கு முதல் இந்த ஒரு துடிப்பாக இருந்துச்சு. வெளியே போன வந்து வறண்டா தான். வெளியே போனோன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அண்ணா நீங்கள் கதை சொன்னதை விட மூணு மடங்கு இருக்குனார். அதுதான் எனக்கு வெற்றி. ஏன்னா கதை சொன்ன மாதிரி இல்லைன்னா என் கதை முடிஞ்சிருக்கும். நீங்கள் கதை சொன்ன ஒரு மூணு மடங்கு இருக்குனார்ல, அப்போ ஹிட்டு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு ஒரு அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னார், இந்த வருஷம் டாப் டென் டேரக்டரில் நீங்கள் ஒருத்தர் வந்துடுனார். அந்த வருஷம் டாப் டென்னில் டாப் ஃபைவ்ல வந்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் கோட்டை விட்டு வச்சிங்களே, அது வேற விஷயம். திருப்பி வந்துடும், அது அது வேற விஷயம். பேசிட்டுருக்குமா என்னம்மா நீங்கள் உட்கார வச்சிருக்கேன், திருப்பி பேரரசு வந்துடும் அதெல்லாம். ஆனால் வரி க இயக்குனர் வந்து கதை சொன்ன மாதிரி எடுத்துட்டாலே முதல் வெற்றி. அப்போ இப்போ உள்ள படங்களுக்கெல்லாம் வெற்றி அப்படிங்கிறது படம் முடிகிறது அது ஓகே, படம் ரிலீஸ் ஆகுறதே மிகப்பெரிய வெற்றி. அது அப்புறம் எப்படி ஓடிச்சு, எவ்வளோ லாபம் வந்துச்சு, அதில் அடுத்த விஷயம். இப்போ வர இந்த மாதிரி சின்ன படங்கள் வெற்றி எடுக்கிறது மிகப்பெரிய வெற்றி எனக்கு, இது ரிலீஸ் ஆகுறது. அதனால் இரவின் கண்கள் ஏப்ரல் அஞ்சு ரிலீஸ், அதே வெற்றி.
அது வெற்றிக்கான அறிகுறிகள்லாம் நிறைய இந்த கண்ணில் தெரியுது, இரவின் கண்ணில் தெரியுது. ஆமாம், இரவின் கண்ங்கிறது அது இரவின் கண்கள். இறைவனுக்கு தான் இறைவன் கண்ணு தெரியும். நீங்கள் எங்கே தான் உங்களை பார்ப்பான், நீங்கள் இருட்டில் தான் பார்ப்பான், எங்கே ஒளிஞ்சு தான் பார்ப்பான். மனுஷருக்கு தான் வெளிச்சத்தில் கண்ணு தெரியும், இறைவனுக்கு இறைவனும் கண் தெரியும், இருட்டில் கண்ணு தெரியும். அதனால் இது வந்து இறைவன் கண்கள். என்ன இந்த கண்ணில் இருந்து யாரும் தப்ப முடியாது. அப்புறம் என்ன இந்த கருவிக்கு என்ன பேர்? ஆரிசா, ஐரிஸ். அது மாற்றி வச்சுருக்காங்க. அந்த டைரக்டர் அங்கே வேறமானவர் அலெக்சான் சொல்லிட்டாங்க பிரச்சனை ஆயிருமோன்ட்டு அவர் ஆரிசான்ட்டார். Okay okay, Iris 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 okay. எனக்கு திருப்பதியில் இந்த அளவுக்கு விவரம் இல்லை. ஏன்னா அந்த ஒரு வில்லனை கொல்றதுக்கு, பான்பாக் ரவியை கொல்றதுக்கு விஜய் சார் வந்து இந்த ஹிட்டு கரப்பாம்பூச்சி மருந்து அடிக்கிறது, அது பேரை சொல்லிவிட்டேன், அது ஒரு பிரச்சனையாக போகுது. அதை அடிச்சே கொள்வார். இது வேறு அந்த ஹிட்டுங்கிற அந்த அப்படியே பேரை வச்சுக்கிட்டேன். சென்சார் போச்சா, சென்சார் பிரச்சனை இல்லை. படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அவன் ஹிட்டு, படம் ஹிட்டு, அவன் ஹிட்டு வேஸ்ட் போட்டான். ரெண்டு ஹிட்டு ஆகி போச்சு உங்களுக்கு. என்னடா அப்படின்னா என்ன என்னதான் பண்ணுறது, ரிலீஸ் ஆகி போச்சு. அவர் வந்து பூச்சிக்கொள் பூச்சிக்கொல்லி மருந்து, அது நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து மனசுக்குள் மருந்து ஆக்கிட்டியே அப்படின்ட்டு அவங்க பாயிண்ட் ஆஃப்ல வேறு மாதிரி போச்சு. என்ன பண்ணுறது அப்படின்னு அதை நீங்கள் எங்கள் பேர் தெரியக்கூடாதுன்னா கூட இது நடாண்டோ. அப்புறம் இரவோட இரவா அந்த பேர் அழித்தான். அப்போ தான் நான் டெக்னிக்கலாகவே வேலை பார்த்தேன். இப்போ வெறும் நிறைய இப்போ டிஐ வந்துருச்சு, என்னென்னமோ வந்துச்சு, கிராஃபிக்ஸ் வந்துருச்சு. நம்ம ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு டெக்னிக்கலாக பார்த்தது அந்த ஹிட்டு அடிச்சு தான். ஆனால் திருப்பதி ஹிட் அடிக்க முடியாது, அந்த ஹிட்டை தான் அடிக்க முடிஞ்சுச்சு. அது மாதிரி இப்போ ஒரு இயக்குனர்லாம் ரொம்ப விவரமாக இருக்காங்க. அப்புறம் திருப்பாச்சி அப்போ நம்ம இந்த கிராமத்து படம்ல சில சில வார்த்தைகள்லாம் அதில் இருந்துச்சு, விட்டுட்டாங்க. சிவகாசி ரிலீஸ் ஆகுது, பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அந்த சென்சார் சென்சாரை பார்க்குறாங்க. நாலஞ்சு அஞ்சாறு கட்டு, இல்லை இது இதுலடா கட்டு இருக்குன்னு பார்த்தா ரெண்டு மூணு வார்த்தைகள். அப்போ நான் வந்து பெரிய பிரில்லியன் நினச்சிட்டு வாதாடுறேன் சென்சார் ஆஃபீஸர்கிட்ட. சார் என்ன சார் இது இந்த வார்த்தையில் நீங்கள் சவுண்டை தூக்கிடணும் சார். திருப்பதியில் இதெல்லாம் இருக்கே சார், இந்த வார்த்தை இருக்குது, இந்த வார்த்தை இருக்குது. ஓ, ஒரு உதாரணம் சொல்கிறேன், நாதாரின்னு இருக்குல்ல, ஆமாம் நாதாரின்னு அதில் இருந்துச்சு, அதில் விட்டீங்க, ஏன் சார் இதில் தூக்குறீங்க? அப்போ அது விட்டதான் பிரச்சனைங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இந்த வார்த்தைக்குள்ள இந்த அர்த்தம் எங்களுக்கு தெரிஞ்சுட்டாங்க அவங்க சென்சார். ஏன்னா நிறைய லெட்ரு வந்திருக்கு, என்ன சார் இந்த வார்த்தையை விட்டீங்க, இதுக்கு இந்த அர்த்தம், இந்த வார்த்தைக்கு இந்த அர்த்தம். நம்ம கிராமத்து வார்த்தையை எவனோ ஒருத்தன் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க சென்சார் ஆஃபீஸ்.
அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, இந்த வார்த்தைக்கெல்லாம் இப்படி அர்த்தங்கிறது இப்போ தான் திருப்பாச்சிக்கு போது எங்களுக்கு தெரிஞ்சு, தயவுசெய்து தூக்கிருங்கட்டான். நான் பொழப்பில் மண் அள்ளி போட்டாங்களே, நாலஞ்சு வார்த்தை வச்சு ஓட்டிலாம் பார்த்தேன். அப்புறம்லாம் அது தூக்கணும். அதனால் சென்சாருக்கே நான் சில விஷயம் கற்றுக் கொடுத்துருக்கேன். நிறைய ஒரு ஒன்று ஒரு கற்றுப்போம். இந்த மாதிரி இதில் நம்ம பாப் சுரேஷ் என்னன்னா, அது அலெக்சான்னு சொன்னால் பிரச்சனை வருவாங்களே சார். ஆமாம், இது பிரச்சனை இருக்கக்கூடாது. அது அலெக்சாக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, ப்ளீஸ் அது கூட போடுங்க. இவர் சொன்ன கருவிக்கும் அலெக்சாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது புதுசாக ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்காரு. ரஜினி சார் சொன்னார்ல, சிஸ்டம் ரொம்ப கெட்டு கிடக்குனார்ல, தானே சிஸ்டம் கெட்டு போச்சு, சிஸ்டம் கெட்டு போச்சுனாரு. அவர் சொன்ன சிஸ்டம் வேற. ஆனால் அந்த கண்டென்ட்டில் பார்த்தா நம்ம பாப் சுரேஷ் வச்சுக்கிற ஒரு சிஸ்டம் அது கெட்ட சிஸ்டம் அது. ஆமாம், அது வந்து இப்போ எல்லா சிஸ்டமும் என்ன ஒன்று கேட்டோம்னா அது தகவல் கரெக்டாக சொல்லும். கதை கதை சொல்ல வேணாம் வேணாம் கதை சொல்ல வேணாம், அது கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கட்டும், பெப்பாக இருக்கட்டும். மற்றதெல்லாம் கேட்டால் கரெக்டாக இந்த படத்துக்கு இந்த பாட்டை சொல்லணும், அது பாடிடும். அப்புறம் ஒரு தகவல் கேட்டால் கரெக்டான தகவலை சொல்லிடும். இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னா அது சொல்லிடும், எல்லாம் சொல்லிடும். இது வந்து இந்த இது உள்ள உள்ள சிஸ்டம் மனுஷனை விட கெட்டு சிஸ்டம் இருக்கும் போல இருக்கு. மனுஷனுக்கே அது தண்ணி காட்டுற சிஸ்டம் இருக்கும் போல இருக்கு. ஆனால் ஹீரோவுக்கு இதில் வில்லன் அதான் நினைக்கிறேன். ஓகேயா, ஜெயிலில் பார்த்து கொஞ்சம் கதை இதில் வில்லனு. ஆமாம், Arya Arish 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 A A okay Arish. ஆமாம், அதனால் டிஃப்ரெண்டாக இருக்குது. அவர் ஒன்றா கேட்கும்போது ஒன்றா சொல்லுது. அப்புறம் இந்த வருஷத்தில் முண்டம் தனியாக தலை தனியாக போட்டதெல்லாம் நல்லா சொல்லுது. எனக்கு இன்னும் சில விஷயம் தெரியும் அப்படிங்கும்போது யாராண்டு வந்து கிஸ் வச்சுக்கிறாங்க. தொடர்ந்து சின்ன படத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கம்.
பத்திரிகை மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் உதயகுமார் சார், பேரரசு சார், தயாரிப்பாளர், இயக்குனர் எல்லாருக்கும் வணக்கம். நடிகர் நடிகைகள், இரவின் கண்கள் பாப் சுரேஷ் ப்ரோ வந்து எனக்கு சமீபத்தில் நல்ல நண்பரானார். நான் அவர் என்கிட்ட ஒரு கதை சொல்ல வந்தார். கூட சீக்கிரம் அது நடக்க போகுது கண்டிப்பாக. அது என்ன கதை என்ன ப்ரொடக்ஷன் நாங்கள் சொல்ல முடியாது, வெளியிட முடியாத தகவல். ஏன்னா சினிமா தான் வெளியிடணும். அவர்கிட்ட நான் அது அதை பெர்மிஷன் வாங்காம நானே சொல்லிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாப் சுரேஷ் ப்ரோ சொன்னார் இந்த விஷயங்கள். ஏன்னா எப்பவுமே ஒரு சின்ன சின்ன தயாரிப்பாளர் டேரக்டர்லாம் ஒரு கதை பண்ணி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒரு ஒரு சில வருடங்கள் முன்னாடி, ஒரு பத்து வருஷம் முன்னாடி கார்த்திக் சுப்புராஜ் சார் இவங்கெல்லாம் வரும்போது ஷார்ட் ஃபிலிம் பண்ணி தான் ஒரு ப்ரொடியூசரை பிடிக்கிற மாதிரி ஒரு நிலைமை இருந்துச்சு. இப்போ அது அப்படியே கம்ப்ளீட்டாக மாறி போச்சு. ஏன்னா அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ்லாம் ரொம்ப அட்வான்ஸாக படம் பண்ணுறாங்க. அது அதுக்கு நிகராக நம்ம ஒரு படத்தை கொடுத்தா மட்டும்தான் இப்போ மஞ்சுமல் பாய்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ ஆடியன்ஸ் வராங்க. ஸோ தப்பு நம்ம கிட்ட தான் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம அப்படி ஒரு படம் கொடுக்கணும். நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. ஸோ அப்படி ஒரு படம் உள்ளே வரணும். ஆட்டோமேட்டிக்காக அது மூட் டாக்காக மாறினா மட்டும்தான் எனக்கு வந்து சினிமா நல்லபடியாக ஹெல்த்தாக இருக்குது. ஸோ அப்படி ஒரு விஷயங்கள் வரணும், அந்த படத்துக்கு அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். உண்மையில் பாப் சுரேஷ் ப்ரோ பற்றி சொல்லணும்னா, கதைகள் சொல்கிற விதம்னு ஒரு விஷயம். சில பேர் கதை நல்லா சொல்லுவாங்க, அது எடுக்க வராது. சில பேருக்கு ரைட்டிங், ஸ்க்ரீன் பிளே சொல்கிற விஷயத்துல வந்து உண்மையால ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சி ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போய் கதை சொன்னார்னா ஈஸியாக சொல்லுவார். ஏன்னா அவர் என்கிட்ட சொன்ன கதையை வந்து காஃபி டேல மீட் பண்ணோம். ரெண்டு மணி நேரம் நான் சிரிச்சுட்டு அந்த கதையை எக்ஸ்ட்ராடினரி கதை சொன்னார். ஸோ சொன்னார், இப்படி ஒரு விஷயம் நான் பண்ண போகிறேன் பண்ணுறேன் பிரதர் அப்படின்னு சொன்னா, முதல் படம் அதுதானே பிரதர், இல்லை இதை படமாக ரிலீஸ் ஆகி படமாக வந்துடும் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். அதுதான் பிரதர், எப்பவுமே நேரங்காலம் லக்குன்னு ஒரு விஷயம் சினிமாவில். நீங்கள் ஒரு விஷயம் எதிர்பார்த்து போவீங்க, அது தானாக ஒரு விஷயத்தை உங்களை தள்ளிட்டு கொண்டு வரும். ஸோ ரொம்ப அது இறைவன் கண்களுக்கு அமையட்டும் நான் வேண்டிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி நிறைய பிரதாப் சார் மாதிரி நிறைய பேர் வரணும். இதுக்கு முன்னாடி இந்த படத்தை வந்து இவங்க தனியாக எடுத்து ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் தள்ள முடியாமல் இன்னொருத்தர் வந்தார். அதுக்கப்புறம் தான் பிரதாப் சார்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. ரொம்ப சந்தோஷம் சார். ஏன்னா டீன்ஸோட டீனேஜோட எஃபர்ட்டை புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி நிறைய நல்ல ப்ரொடியூசர்ஸ் வரணும், ஹெல்ப் பண்ணும். அப்படி இருக்கும்போது தான் நிறைய நடிகர்கள், நடிகைகள், நல்ல டெக்னீஷியன்ஸ் எல்லாம் வெளியே வர முடியும். ஸோ அது இது மாதிரி ஒரு கண்டென்ட்ல எடுத்திருக்காரு. அந்த ஏஐ வந்து இப்போ தான் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து இந்த கதையை வந்து ஒரு வருஷம் முன்னாடியே யோசிச்சிருக்காங்க பாலா சுப்ரமணியன் சாரும் பாப் சுரேஷ் ப்ரோவும். <clears throat> ரொம்ப வாழ்த்துக்கள். வர ஏப்ரல் அஞ்சாம் தேதி நான் மனசார பிரார்த்தனை பண்ணுறேன், இந்த படம் நல்லபடியாக வரணும். நீங்கள் போட்ட எஃபர்ட்டும் இதன் மூலமாக நிறைய விஷயம் நடக்கணும். பிரதாப் சாருக்கு ஓவர்டேக் பண்ண அந்த காசு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
ஆக்சுவலி இந்த ஒரு வித்தியாசமான மிக்சடு ஃபீலிங்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் மாலை வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு, ஊடகங்களுக்கு, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ஜாம்பவான் இல்லைன்னா உதயகுமார் சார், பேரரசு சார், பிரஜன் ப்ரோ. ஏன்னா இவங்க மேடையில் நான் உட்காந்துருக்கேன் போது எனக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சு, ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பேரரசு சாரும் உதயகுமார் சாரும் ஒன் ஆஃப் the inspiration. ஏன்னா சின்ன வயசுல ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது அவங்க படங்களை பார்த்தா வளர்ந்துருப்போம். பிரஜன் ப்ரோலாம் வந்து விஜய் டிவி மூலியமா சினிமாவுக்கு போகலாமா, இப்படி ரூட் இருக்கா அப்படின்னு கற்றுக் கொடுத்தவர் நினைக்கிறேன். ஸோ பிரதாப் பிரதாப் சாருக்கு ரொம்ப thank you so much. ஏன்னா நாங்கள் பிரஜன் சார் சொன்ன மாதிரி நாங்கள் ஸ்டார்டிங்கில் சின்னதாக பண்ணோம். அப்புறம் நிறைய பேர் உள்ளே வந்தாங்க. ஒரு ஸ்டேஜில் எங்கள் டீமுக்கே நம்பிக்கை இல்லை, இது வந்து ரிலீஸ் ஆகுமா இல்லை நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுமான்னு சொல்லிட்டு. பிரதாப் சார் உள்ளே வந்ததுக்கப்புறமா அது கொஞ்சம் பெருசாச்சு. இவ்வளோ பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு வந்து நான் ஹரி உத்ரா சார்ட்ட தான் thanks சொல்லணும். நான் ரிலீஸுன்னு கேள்விப்பட்டேன், பட் வேற லெவலில் இருக்குது. அது பேசின எல்லாருக்கும், எங்கள் டீமில் பேசினவங்க எல்லாருக்கும் மனசுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் வந்திருக்கும். அவங்க ஒரு பரபரப்பாக ஒரு பதபதக்கிலே இருந்திருப்பாங்க, ஒரு டென்ஷன்லேயே இருந்திருப்பாங்க. அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். So thank you so much sir. படத்தை பற்றி சொல்லதா இருந்தால் it's science fiction thriller.
நடித்த எல்லாருமே, ஐ மீன் டாலியாக இருக்கட்டும், கிரிசாராக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸ் பாலசுப்ரமணிய ரைட்டராக இருக்கட்டும், அப்புறம் ஜெனித், ஈவன் செல்வா, எல்லாரும் ரொம்ப மணி ஓரியன்டாக இல்லாமல் நல்ல படம் பண்ணணும், சினிமாவுக்குள்ளே வரணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் மட்டும்தான் உள்ளே வந்தாங்க. அதுக்கான ரிசல்ட் இதுன்னு நினைக்கிறேன். சரி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நல்ல ரிவ்யூஸ் வரணும், அப்புறம் மக்கள் நீங்களாம் பார்த்து தான் சொல்லணும். Thank you so much.